त्या प्रत्येकाचे प्रत निराळे नाव रूप मिळत, जेणे करून जगतात ओळख त्यांची पटतसे.
இந்த ஓவியின் பொருளாவது, அத்தகைய ஒவ்வொரு பிறப்புக்கும் தனித்தனியே ஒரு பெயரும் உருவமும் கிடைக்கிறது. அதாவது நாமமும் ரூபமும் கிடைக்கின்றன. இப்படியாக இவ்வுலகில் அவர்களை தனியே அடையாளம் காண்கிறார்கள் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் மகான்களை பற்றி குறிப்பிடுகின்றார். மகான்கள் தனித்தனியே நாமமும் ரூபமும் கொண்டு தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கின்றனர் என்று கூறும்போது அவர்களிடையே பெயரும் உருவமும் தவிர்த்து வேறு எந்த வேற்றுமையும் கிடையாது என்று தாஸ்கனு மகராஜ் அவர்கள் சொல்லாமல் சொல்கின்றார். அதாவது ஒரே நோக்கம், செயல் ஆகியவற்றை அவர்கள் கூட்டாக செயல்படுத்துகின்றனர் என்பது கருத்து. நாம் சாய்நாதர் தம்மை பல்வேறு மகான்களுடன் ஐக்கியப்படுத்தி கொண்ட பல லீலைகளை காண முடிகின்றது. உதாரணமாக ஸ்ரீ சாய் சத்சரிதத்திலே கூட ஸ்ரீ சாய்நாதர் தம்மை காக்கா புராணிக், மௌலி சாஹேப் போன்ற பல மகான்களோடு தம்மை ஐக்கியப்படுத்தி கொண்டவராக பல்வேறு லீலைகளை நடத்தியதை நாம் படிக்கின்றோம். ஆக மகான்கள் எவ்வாறு ஒருங்கே செயல்படுகின்றனர் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியை வடிவமை வடிவமைத்துள்ளார். Jai Sairam.